20th செஞ்சுரியோட மேனுஃபேக்சரிங் ஹப்பா தன்னை ப்ரூவ் பண்ணிக்கிடுச்சு சைனா. 21st செஞ்சுரியில இந்தியா ஒரு பெரிய ஒரு சிஸ்டம் பில்ட் பண்ணிட்டு இருக்கு. அந்த சிஸ்டம் உள்கட்டமைப்பு, டிஜிட்டல் ஒருங்கிணைப்பு, அரசியல் நிலைத்தன்மை, இளைய சக்தி, இதெல்லாம் ஒன்னா சேர்ந்து இந்தியாவை அடுத்த ஸ்டேஜுக்கு கொண்டு போக போகுது. இது வெறும் போட்டி இல்லை, மிகப்பெரிய மாற்றம். உலக நாடுகள் ஒரே நாட்டை நம்பிட்டு இருந்த காலம் மாறி இன்னைக்கு டைவர்சிஃபிகேஷன், ரெசிலியன்ஸ், காஸ்ட் அட்வான்டேஜ் இந்த மூணும் சேர்ந்து உலக முதலீட்டாளர்களுக்கு இந்தியா மேல ஒரு மிகப்பெரிய நம்பிக்கையை கொண்டு வந்திருக்கு. From made in China to manufactured in India, இதுதான் உண்மையான மாற்றம். இது ஒரு இன்ஸ்பைரிங் டிரான்ஸ்ஃபர்மேஷன். 20ஆம் நூற்றாண்டோட தொழிற்சாலை சைனானா 21ஆம் நூற்றாண்டோட சிஸ்டம் இந்தியா தான். உலகம் இப்போ நம்பிக்கையோட கேக்குது, நெக்ஸ்ட் குளோபல் ஹப் இந்தியாவா? நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அடுத்த வீடியோல இந்தியாவோட 15 மெகா இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ப்ராஜெக்டை பத்தி பேச போறோம். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. Thank you.